சாமி எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு என்ன விசேஷம், என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாயால் சொன்னால் நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நடக்குது, என்ன விசேஷம் சாமி இன்னைக்கு?
குடியாத்தம் நகரத்திலே அமர்ந்தால் பாலிக்கின்ற தேவி மாசுபடா அம்மனுடைய சிறப்பான திருவிழாவை முன்னிட்டு இன்று வெள்ளிக்கிழமை கைலாய காட்சி திருக்கூட்டத்தின் சார்பாக சுந்தரர் மகாலின் அருகாமையிலே அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அலங்காரம். அபிராமி பட்டருக்கு அமாவாசை அன்று நில ஒளி காட்சி கொடுத்த அற்புதமான ஒரு அலங்காரத்தில் அம்மை அபிராமி அன்னையும் ஒரு பக்கம் அபிராமி பட்டரும் நடுவு மையத்திலே சந்நிதியாக கொலு கொண்டிருக்கின்ற அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ தேவி மாசுபடா அம்மனும் ஸ்ரீ பரமேஸ்வரன் தவக்கோலத்தில் அமர்ந்து தியானம் செய்கின்ற வடிவத்திலே சிறப்பாக அலங்கார காட்சி. பக்தர்கள் அனைவரும் சகல செல்வத்தோடும் நோயற்ற வாழும் குறைவற்று செல்லுமாய் வாழ இந்த ஆண்டு நான்காம் ஆண்டாக சிறப்பாக அபிராமி அந்தாதி ஓதி சிறப்பு வேள்வியும் சிறப்பு பூஜையும் இந்த நல்ல நாளிலே எல்லா குடும்பமும் எல்லா மக்களும் நோயற்ற வாழ்வோடு வாழ அம்பையினுடைய அருட்பார்வை எல்லாருடைய திருக்குடும்பங்கள் மீதும் பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு சோகக்ஷேமம் கருதி இந்த நல்ல நாளிலே எல்லோருடைய குடும்பமும் வளமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருத்தொண்டர் கூட்டம் சேர்ந்து ஒத்துழைப்பு ஏற்படுத்தி இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடக்கிறது. எல்லா மக்களும் குடியாற்ற மாநகரத்தில் அபிராமி அந்தாதி ஓதி எல்லோரும் அன்னை அருள் பெற வேண்டி பிரார்த்தனை செய்து எல்லோரும் வாழ இறைவன் திருடையை இறைவி திருவடி வேண்டுகிறோம். ஓம் சக்தி.
சாமி எத்தனையோ அலங்காரம் இருக்கு, அம்மனுடைய அலங்காரம் எத்தனையோ இருக்கு. குறிப்பாக இந்த அலங்காரம் இன்னைக்கு செய்யறதுக்கான ஏதாவது முக்கிய காரணம் இருக்கா?
அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காரணம் இருக்குது, வரலாறு இருக்குது. அபிராமி பட்டர் அந்த திருக்கடையூரில் சென்று அம்மையை எப்போதும் தியானம் செய்து கொண்டிருப்பார். அந்த நல்ல நேரத்திலே அந்த நாளானது அமாவாசை நாளாக இருந்தது. அந்த நாளிலே அபிராமி பட்டருக்கு எதிராக மன்னன் வெளியே ஆலயத்திற்கு வரும்போது அவருடைய ஒரு கேள்வி எழுந்தது மனதிலே. அந்த கேள்வி என்னவென்றால், இன்னைக்கு அமாவாசையா பௌர்ணமியா என்று கேள்வி கேட்க உடனே அபிராமி பட்டரும் அன்னையினுடைய ஒளி பிரகாசத்தில் தியானத்தில் இருந்த காரணத்தினால் இன்றைய நாள் பௌர்ணமி என்று அவர் சொல்லிவிட்ட காரணத்தினாலே உன்னுடைய மேனி தீயில் சாம்பலானி போனாலும் சரி, இன்னைக்கு நீ இந்த நாளிலே அமாவாசை அன்று நில வெளிச்சத்தை இந்த பூமிக்கு காட்ட வேண்டும், எனக்கு இந்த நாளில் காட்டி தான் ஆக வேண்டும் என்று சொல்லி மன்னன் செல்லவும் அவருடைய அபிராமி அந்தாதி தமிழ் பாடலை விண்ணப்பத்தை கேட்டு அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி விஸ்வரூபம் கொண்டு தன்னுடைய தாடங்கத்தை காதில் கழட்டி தன்னுடைய கையில வீசி வானத்திலே அற்புதமாக வெள்ளை நிலா வெண்ணெய் நிலாவானது பௌர்ணமி ஒளி பூரண பதினாறு கலைகளோடு பிரகாசமாக ஒளி காட்டிய அற்புதமான இந்த வரலாற்றை உணர்த்தும் வண்ணமாக இந்த அழகிய அலங்காரம் இன்று நடத்தப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட வரலாறு சிறப்பு வாய்ந்தது. எல்லோரும் வணங்கி இன்பம் பெற வேண்டும். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
திருச்சிற்றம்பலம். அபிராமி பட்டருக்கு அபிராமி அம்மன் திருக்காட்சியாக அருளிய எழுபத்தி ஒன்பதாவது பதிகத்தில் அம்மா அபிராமி பட்டருக்கு முழு பௌர்ணமியாக காட்சி தந்தாள். அந்த பதிகத்தை இப்போ இங்க பாடுகிறார்கள்.
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெண் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே.
பாடி.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சாமி, உங்களுடைய நிறைய வேலைக்கு நடுவில் என்னுடைய சின்ன சேனலுக்கு இவ்வளோ பேர் நின்று பேட்டி கொடுத்ததுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.